Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. இது கிறிஸ்மஸ் நாட்களாக இருக்கிறதுனால ஒரு கிறிஸ்மஸ் பாடலே நம்ம பாடலாம். மோனோ கீபோர்ட். இம்மானுவேல் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் தேவனுக்கு ஒரு நாமம் உண்டு. என்னது? இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் அவர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? ம் பாடலாமா? இவ்வளோ நேரம் ரொம்ப அழகாக பாடணும், ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடினாங்க. சின்ன பிள்ளைங்க அழகாக பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க. ஸோ தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த பாடலை எல்லாம் சேர்ந்து நம்ம பாடலாம். இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. கை தட்டலாமா? இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. ஒரு மாதிரி கூட சொல்லலாமா? இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல் நம்மோடு இருப்பாரே. பெத்லகேமில் பிறந்த அவர், பாலகனாய் ஜெனித்த அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. உலகத்தின் ராஜா அவர், தூதர் போற்றும் தேவன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. பெத்லகேமில் பிறந்த அவர், பாலகனாய் ஜெனித்த அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. உலகத்தின் ராஜா அவர், தூதர் போற்றும் தேவன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பார். எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. வாயை திறந்து இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மகிமை நிறைந்த தேவன் அவர், மகத்துவத்தின் கர்த்தர் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. சமாதான பிரபு அவர், நன்மை தரும் தகப்பன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மகிமை நிறைந்த தேவன் அவர், மகத்துவத்தின் கர்த்தர் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. சமாதான பிரபு அவர், நன்மை தரும் தகப்பன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. சேர்ந்து இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. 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 மனிதனாக பிறந்த அவர் பரலோகத்தை திறந்த அவர் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மாம்சமாக வந்த அவர் நமக்குள் வாழும் இயேசு அவர் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மனிதனாக பிறந்த அவர் பரலோகத்தை திறந்த அவர் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. மாம்சமாக வந்த அவர் நமக்குள் வாழும் இயேசு அவர் இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. சேர்ந்து இம்மானு கைதட்டி இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் நம்மோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் நம்மோடு இருப்பாரே. ஆமென். இம்மானுவேல் அவர் என்றும் நம்மோடு இருக்கிற தெய்வமாக இருக்கிறார். இந்த கிறிஸ்துமஸ் நாளில் ஆஹ், நெருக்கம் வந்துட்டு இருக்கிற நாளில நாம் ஆண்டவரோடு இணையும் போது, அவரோடு இன்னும் அதிகமாய் சேரும் பொழுது, அவர் நமக்காக இறங்கி வந்து நம்மளோட உள்ளத்துல பிறக்கிற தெய்வமா இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.